Jenraam Media நேயர்களுக்கு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் ராம்குமார்.
சார், நேற்றைய தினம் பிரதமர் Modi அவர்கள் பழைய நாடாளுமன்ற கட்டடத்தில் பேசியிருக்காரு. திரும்பவும் நாளை அவர்கள் ஆட்சி அமைக்க இருக்கிறாங்க மூன்றாவது முறையாக. இதற்கு மத்தியில் அவர் பேசும்போது கருத்தொற்றுமையோடு நாங்கள் ஆட்சியை நடத்துவோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. தேர்தல் பிரச்சாரங்கள்ல அவங்க பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஒரு வலிமையான தலைவராக இருக்கணும் அப்படின்னா எங்களுக்கு அதிக இடங்கள்ல வெற்றியை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு மக்கள்கிட்ட பேசினாங்க. இப்போ கருத்தொற்றுமை, கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு என்பது கட்டாயம் தேவை அப்படிங்கிற நிலைக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. பொதுவாக கூட்டணி அப்படின்னு வரும்போது கூட்டணி அரசுல இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து நீண்ட நாட்கள் ஆட்சி செய்ய முடியாது, நிலையான ஆட்சி செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு பார்வை என்பது இருக்கு. இந்த இந்த இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
நாளை பதவியேற்க போகும் பிரதமர் நரேந்திர Modi அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுட்டு நிகழ்ச்சியை தொடங்கலாம். கூட்டணி ஆட்சி நல்லதில்லை, தனி கட்சி ஆட்சி தான் வலிமையானது, அதுதான் நிர்வாகத்துல எந்த விதமான தடைகளும் இல்லாமல் சீராக இயங்குவதற்கு துணை நிற்கும் அப்படின்னு எல்லாம் கடந்த காலத்துல பாரதிய ஜனதா கட்சி நண்பர்கள் அதிகமாக பேசிட்டு இருந்தாங்கிறத நம்ம பார்த்தோம். ஆனா இன்றைக்கு அதே மாதிரி பேசுவார்களா அப்படிங்கிற கேள்விதான் அதுல முக்கியமானது. என்னென்ன காரணங்களுக்காக யார் யார் வந்து கூட்டணி ஆட்சிக்கு எதிராக பேசினார்கள், என்னென்ன காரணங்களுக்காக யார் யார் கூட்டணி ஆட்சிகளை வரவேற்று பேசினார்கள் அப்படிங்கிறத அடிப்படையில நாம தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
கூட்டணி ஆட்சியை ஆதரித்து பேசியவர்கள் கடந்த காலங்களிலையும் சரி இன்றும் சரி கூட்டணி ஆட்சியை ஆதரித்து பேசுகிறவர்கள் கருத்தொற்றுமை அப்படிங்கிறது அதுல சாத்தியமானது அப்படின்றத சொல்றாங்க. அதாவது எக்ஸ்ட்ரீம் லெவல்ல ஒரு துருவ நிலையில இருந்து, ஒரு விளிம்பு நிலையில இருந்து, தீவிரமான நிலையிலிருந்து முடிவுகள் எடுப்பதை கூடிய வரைக்கும் கூட்டணி ஆட்சிகள் தடுக்கும். அது உண்மையான கூட்டணியாக இருக்கிற சூழல்ல, அதிகாரத்துக்காக பெரும்பான்மையாக, அதிகாரத்துக்காக அதிக இடங்கள் கொண்ட ஒரு கட்சிக்கு அடிபணிந்து போகின்ற, உண்மைகளை பேசாத, சம மரியாதை இல்லாத கூட்டணிகளுடைய நிலைமை வந்து பரிதாபகரமானது.
ம். ம்.
அங்க வந்து இந்த பல்வேறு மாநிலங்களின் உணர்வுகளை, மாநிலங்களின் பிரச்சனைகளை எடுத்து செல்கின்ற, அந்த உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற அந்த கட்சிகள் வந்து உண்மையான நிலைகளை பேசாம, அவர்களுடைய நிலைப்பாடுகளை பேசாம அதிகாரத்தில் ஒட்டி இருக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக மௌனமாக இருந்தாங்கன்னா அதை பற்றியெல்லாம் அந்த கூட்டணிகளை பற்றி நாம கூட்டணி ஆட்சின்னு சொல்ல முடியாது. கூட்டணி ஆட்சி தான் டெக்னிக்கலா, ஆனா நடைமுறையில அது கூட்டணி ஆட்சியாக இருக்காது.
ம். ம்.
ஆனா விரும்பிய நேரத்தில் அதை கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிற நிலையையே வந்து ஏற்காத மனநிலையில முன்னால பாரதிய ஜனதா கட்சி நண்பர்கள் இருந்தாங்க. தலைவர்களும் அப்படித்தான் இருந்தார்கள். அவர்களும் இதே போல பேசினார்கள். ஒரு ஒன்றிய அரசுல ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியை தான் மாநிலங்களிலும் ஆட்சி செய்ய வேண்டும், டபுள் இன்ஜின் சர்க்கார், இரட்டை என்ஜின் அரசு அப்படின்னு எல்லாம் தியரியை முன் வச்சாங்கல்ல, அது மாற்று கருத்துகளுக்கு மாற்று அணுகுமுறைகளுக்கு இடம் கொடுக்காத ஒரு மனநிலையாகத்தான் கடந்த காலங்களில் இருந்தது.
ம்.
இப்போது அனைத்து கட்சிகளையும் அனைத்து பிரச்சனைகளிலும் கலந்தாலோசித்து கருத்தொற்றுமையுடன் கூடிய முடிவை எடுப்போம் அப்படின்னு பிரதமர் பேசியிருக்கிறார். இந்த கருத்து அவர் கன்வின்ஸ் ஆகி பேசியிருக்கிறார்னு புரிந்து கொள்ளலாம். ஏன்னா அவர் தான் தலைமையேற்று நடத்த போறாரு, அதனால அவர் சொல்றாருன்னு புரிஞ்சுக்கலாம். கட்சியில இருக்கக்கூடிய மற்றவர்கள்லாம் கடந்த காலத்துல தனி கட்சி ஆட்சிக்கு ஆதரவாக பேசியவர்கள், கடந்த காலத்துல கூட்டணி ஆட்சியை கேவலமாக பேசியவர்கள், அவர்களெல்லாம் இந்த நிலைப்பாட்டுக்கு, இந்த அரசு முயற்சிக்கு, இந்த அரசு நிர்வாகத்துக்கு என்ன சொல்ல போகிறார்கள் அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்போதே ரிவர்ஸ் கியர்ல வண்டியை போட்டு வேகமாக ஓட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க.
ம்.
கடந்த காலங்கள்ல 1989ல வின்னர் கம்ஸ் செகண்ட்னு அத்வானி சொன்ன மேற்கோள்களை எல்லாம் இப்போது மறுபடியும் வர தொடங்கி இருக்கின்றன. அன்று வந்து இரண்டாவது வந்தவரே வெற்றியடைந்தவர் அப்படின்னு 2 சீட்ல இருந்து 80+ சீட்டுக்கு வந்த ஒரே காரணத்தை வைத்து, பெரும்பான்மை கிடைக்காவிட்டாலும் அவர்கள் பெற்ற வளர்ச்சியின் காரணமாக எங்களுக்கு அது மாபெரும் வெற்றி அப்படின்னு பாஜக கோரியதை போல இன்று India கூட்டணி அல்லது காங்கிரஸ் கட்சி கோருகிறது.
ம். ம். ம்.
உங்க வயசுக்கு தக்க சீட்டு கூட உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு ராகுல் காந்தியை பார்த்து இழிவாக பேசியவர்கள், கிண்டலாக பேசியவர்கள் இப்போது அவருடைய வயதுக்கு இரண்டு மடங்கு, கிட்டத்தட்ட 2 மடங்கு இடங்களை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்பதை எப்படி புரிந்து கொள்வார்கள் தெரியல.
ம். ம்.
இதனால இந்த ஒரு கூட்டணி ஆட்சிக்கு எதிரான விமர்சனங்கள் எந்தெந்த வகையில வருது அப்படின்னு பார்த்தோம்னா 2-3 வகைகள்ல அந்த விமர்சனங்கள் வருது. அரசியல் ரீதியாக நிலையான ஆட்சி அவர்களால் கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட அவங்க கொடுக்குறாங்க. நிலையான ஆட்சி இருந்தால் மட்டுமே தான் பொருளாதாரம் வளரும், மற்ற சமூக ரீதியாக ஒரு ஆட்சி வரும், முதலீடுகள் வரும், அந்த மாதிரியான கருத்துக்களை அவங்க முன்வைக்கிறாங்க. ஆனா உண்மை வேறு விதமாக இருக்கு. அதை அடுத்தாப்புல நீங்க கேட்கிற கேள்வியில இருந்து பார்க்க முடியும்.
ம்.
அரசியல் ரீதியான நிலை வந்து ஒண்ணு, பொருளாதார ரீதியான நிலை ஒண்ணு. பொருளாதார ரீதியாகவும் கொள்கை முடக்கம் வரும், பாலிசி பேராலிசிஸ்,
ம்.
கொள்கை ரீதியாக நடவடிக்கைகள் முடங்கி போகும், அதாவது பொருளாதார சீர்திருத்த நடவடிக்கைகள் முடங்கி போகும், அதாவது தொழில் அதிபர்களுக்கு, தொழில் நிறுவனங்களுக்கு, பெரு நிறுவனங்களுக்கு அரசு கொடுக்கக்கூடிய சலுகைகள் நின்று போகும், அல்லது அது தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு 1000 தடைகள் வரும் பிற கூட்டணி கட்சிகளால.
ம். ம்.
அந்த கூட்டணி கட்சிகளுக்கு அகில இந்திய பார்வை கிடையாது, அதனால அவங்க மாநில நலன்களை முன்னிறுத்தி, வட்டார நலன்களை முன்னிறுத்தி அவர்கள் இந்திய அளவில் எடுக்கக்கூடிய கொள்கை முடிவுகளுக்கு முட்டுக்கட்டை போடுவார்கள் அப்படின்னு எல்லாம் கடந்த காலத்துல பல்வேறு பிரச்சாரங்களை அரசு முன்வைத்தது. அரசுனா அரசுக்கு ஆதரவானவர்கள் முன்வைத்தார்கள். பாஜக வலதுசாரிகள், பாஜக கட்சியை சேர்ந்தவர்கள் போன்றவர்கள் எல்லா இடங்கள்லையும் பேசிட்டு இருந்தாங்க.
ம்.
அவங்க எல்லாம் அடிப்படையில ஒரு உண்மையை புரிந்து கொள்ளாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்னு தான் நான் புரிந்து கொள்கிறேன். 1952 முதல் தேர்தல், இப்ப 2024 18வது மக்களவை தேர்தல் நடக்குது. இதுல வந்து 1991 வந்து ஒரு சிக்னிபிகண்ட் இயர் எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும், எக்கானமியை பொறுத்த வரைக்கும்.
ம்.
அவங்க அந்த நேருவோட மிக்சட் எக்கானமியிலிருந்து நேர் மாறாக ஒரு பொருளாதார சீர்திருத்தங்கள் என்ற பெயர்ல நேரு, இந்திரா போன்றவர்களுடைய சோசியலிஸ்ட் பேட்டர்ன் ஆஃப் சொசைட்டி அப்படிங்கிறதுல சோசியலிசத்தை போன்ற ஒரு பொருளாதார சூழல் அப்படிங்கிறத நிராகரிச்சுட்டு முழுக்க முழுக்க பொருளாதார சீர்திருத்தங்கள்ங்கிறது சுதந்திரமான சந்தைன்னு முதலாளிய பொருளாதார கோட்பாடுகளை அப்படியே உள்வாங்கி செயல்படுத்த தொடங்கினாங்க.
ம். ம்.
அப்சல்யூட் மெஜாரிட்டி இருந்ததா அந்த அரசுக்கு?
ம்.
கூட்டணியாக கூட பெரும்பான்மையை பெறாத காங்கிரஸ் மைனாரிட்டி அரசு, சிறுபான்மை அரசு, 240 சீட்டோ என்னவோ தான் அவங்களுக்கு இருந்தது.
ம்.
அவங்க தான் கூட கூட்டணி கட்சிகளை சேர்த்து கொண்டு இன்று பிரதமர் நரேந்திர Modi முயற்சி செய்வதை போல, இன்று நரேந்திர Modi முயற்சி செய்வதை போன்ற கூட்டணியை சேர்த்து கொண்டு பெரும்பான்மையை உறுதி செய்து கொண்டு ஆட்சிக்கு போறதுக்கு நரசிம்மராவ் ரெடியாக இல்லை. மைனாரிட்டி அரசாகத்தான் நரசிம்மராவ் பொறுப்பேற்றார்.
ம்.
ஆனா அந்த மைனாரிட்டி அரசு தான் பல்வேறு துணிச்சலான பொருளாதார நடவடிக்கைகளுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டுச்சு.
ம்.
பிள்ளையார் சொல்லிங்கிறத அரசியல் ரீதியாக பயன்படுத்தலாமாங்கிறது தெரியல, பட்டு தொடக்கமாக இருந்தது நரசிம்மராவ் அரசு தான் தொடக்கமாக இருந்தது. அந்த அடிப்படை உண்மைகளை மறைத்துவிட்டு அல்லது மறந்துவிட்டு கடந்த காலங்களில் மைனாரிட்டி அரசுகளுக்கு எதிரான பேச்சையும் கூட்டணி அரசுகளுக்கு எதிரான பேச்சையும் இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அதாவது 91க்கு பிறகு 96, 98, 99 மூன்று அரசுகள் வந்து இருக்கு. 2004 2009 அதையும் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசையும் சேர்த்துட்டா 5 அரசுகள் 91 முதல் கூட்டணி அல்லது மைனாரிட்டி, அது 91 மைனாரிட்டி, அதுக்கு பிறகு கூட்டணி அரசுகள் தான் ஃபுல்லா.
ம். ம். கூட்டணிகள் தான். ம்.
அதுல 96 மட்டும் வெளியிலிருந்து காங்கிரஸ் கட்சி ஆதரவு கொடுத்தது.
ம்.
அதுக்கப்புறம் 98 99 பாஜக பெரும்பான்மை இடங்களை கொண்ட பெரிய கட்சியாகவும் மாநில கட்சிகள் அதனோடு சேர்ந்தும் ஆட்சி அமைத்தன. 2004 2009 காங்கிரஸ் பெரிய கட்சியாகவும் அதனோடு சேர்ந்து மாநில கட்சிகளும் இடதுசாரிகளும் சேர்ந்து ஆட்சி அமைக்க துணை நின்றன. இது எல்லாமே கூட்டணி அரசு தான். இந்த கூட்டணி அரசுகள்ல தான் நேற்று 2014 நரேந்திர Modi பொறுப்பேற்கும் வரை என்னென்ன பொருளாதார சீர்திருத்தங்கள் நடந்திருக்குதோ அது அவ்வளவும் நடந்திருக்குது. ரொம்ப குறிப்பாக அதை பற்றி சொல்லணும்னா, பொருளாதார சீர்திருத்தங்களை நரசிம்மராவ் தான் கொண்டு வந்தாரு. சுதந்திரமான சந்தை அப்படிங்கிற கோட்பாட்டை அவர் தான் கொண்டு வந்தாரு. அதிகமான தொழில் நடத்துவது அரசின் வேலை அல்ல அப்படிங்கிறத கொண்டு வந்தது நரசிம்மராவ் தான் கொண்டு வந்தாரு.
அல்ல.
ஐக்கிய முன்னணி அரசுல ப. சிதம்பரம் பொருள் நிதியமைச்சராக இருந்து கனவு பட்ஜெட் அப்படின்னு சொல்லி பல்வேறு திறந்த பொருளாதாரத்துக்கான கதவுகளை திறந்து வைத்ததும் ஐக்கிய முன்னணி காலத்துல நடந்தது. 98ம் 99ம் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில தான் இறக்குமதிக்கான கதவுகள் மிகப்பெரிய அளவுல திறந்து விடப்பட்டன. எல்லா பொருட்களுக்கும் இறக்குமதிக்கு இருந்த கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டன.
ம்.
மிகப்பெரிய அளவுல அவங்க கொண்டு வந்தாங்க. இழப்பில் இயங்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாவற்றுக்கும் பங்கு விலக்கல், அதாவது டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் தீவிரமாக செயல்படுத்தப்பட்டதும் தேசிய ஜனநாயக கூட்டணி, பாஜக தலைமையிலான கூட்டணி அரசுல தான்.
ம்.
ஆக அங்க கொள்கைகளே இல்லாமல் கொள்கை முடக்கப்படும், கொள்கை முடக்குவாதத்தால அது கூட்டணி அரசுகள் திணறும் அப்படிங்கிற கோட்பாடுகள் எல்லாமே பச்சை பொய்.
ம்.
தங்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு அரசை மிக பெரும்பான்மையோட அரசோடு உருவாக்கிவிட்டால் தங்கள் இஷ்டப்படி வளைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு பெரு நிறுவனங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியாகத்தான் ஊடகங்கள்ல நடந்த அந்த பிரச்சாரங்களை புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கு.
ம்.
அப்படிதான் இருந்தது. நீங்க லேண்ட் அக்விசிஷன் பில்ல வந்து 2014 ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நரேந்திர Modi கொண்டு வந்தாரு. தனி கட்சியாகத்தான் அவங்களுக்கு பெரும்பான்மை இருந்தது, தனி கட்சியாக பெரும்பான்மை இருந்தது.
ம்.
கூட்டணி அரசு அமைத்திருந்தாலும் கூட தனி கட்சிக்கு பெரும்பான்மை இருந்தது, பாஜக பெரும்பான்மை இருந்தது 2014லயும் 2019லயும்.
19லயும்.
ஆமா, நிலத்தை கையகப்படுத்தும் சட்டம், நிலம் கையகப்படுத்தப்படும் சட்டம் ஏன் செயல்பாட்டுக்கு வரல? 2 தடவை ஆர்டினன்ஸ் போட்டாங்கல்ல, ஆர்டினன்ஸ் அவசர சட்டம் போட்டு செயல்படுத்துவதற்கு முனைந்தார்கள்ல, ஏன் செயல்படுத்த முடியல?
ம். ம்.
ஜனநாயக இயக்கங்கள் காங்கிரஸ் கட்சி தலைமையில செயல்படக்கூடியவர்களும் சரி, அல்லது ஜனநாயக ரீதியாக களங்கள்ல செயல்படக்கூடியவர்களும் சரி, மிக தீவிரமான எதிர்ப்பை முன்வைத்ததுக்கு செவி சாய்த்து அவங்க வந்து அதை திரும்ப பெற்றுக்கொண்டார்கள். நாடாளுமன்றத்துல நிறைவேற்றுவதற்கு போகல அப்படிங்கிறதையும் பார்க்க முடியும். அதனால தனிப்பெரும் கட்சியாக இருந்தால் அவர்கள் ஆட்சி செய்தால் எந்த விதமான கொள்கை முடக்கமும் இல்லாமல் செயல்படும் என்று சொல்வதோ, அல்லது கூட்டணி ஆட்சி இருந்தால் எல்லாமே நிலைகுலைந்து போகும் அப்படின்னு சொல்வதோ உண்மையான நிலை இல்லை அப்படிங்கிறதான் பார்க்கணும்.
ம். ம்.
கூட்டணிகளை தவறாக நடத்தி சீக்கிரத்துல பதவிகளை இழந்தவர்கள் உண்டு, ஆட்சியை இழந்தவர்கள் உண்டு. கூட்டணியை திறம்பட நிர்வகித்து பல்வேறு கருத்து வேறுபாடுகளோடு கூடிய கட்சிகளை இணைத்து கொண்டு 5 ஆண்டு காலம் தொடர்ந்து ஆட்சிகளை நடத்தியவர்களும் உண்டு.
எஸ்.
அதனால இவங்க பேசிட்டு இருக்கிறது வந்து சரியான விஷயம் இல்லை. இப்ப யாரை வந்து வளர்ச்சிக்கு எதிரானவர்கள், அர்பன் நக்சல்கள் என்றெல்லாம் எப்படியெல்லாம் திட்டு ஒரு இழிவுபடுத்தி பேசுகிறார்களோ, அவர்கள் ஆட்சியில் இருந்த காலத்துல, அவர்கள் தலைமையில ஆட்சியில இருந்த 2004 to 2014 அந்த பீரியட்ல தான் பல்வேறு சீர்திருத்தங்கள் நடந்தது. தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் வந்தது அங்க அப்பதான், கல்வி உரிமை சட்டம் வந்தது அப்பதான், தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்தது அந்த சமயத்துலதான். இது மூன்றும் வந்து புரோக்ரசிவான திட்டங்கள், அனைத்து மக்களுக்கும் பலனளிக்கக்கூடிய, ஜனநாயக ரீதியாக வலிமை சேர்க்கக்கூடிய திட்டங்கள்.
ம்.
ரைட். அதனால அது கூட்டணியான விஷயங்களுக்கு ஜனரஞ்சகமான ஒரு போக்கை அவர்கள் மேற்கொள்கிறார்கள்னு அவங்க சொல்றதை புரிஞ்சுக்க முடியும்னு வச்சுக்கோங்க. பெட்ரோல் டீசல் விலைக்கு அரசே கட்டுப்பாடுகள் வைத்திருந்த, அரசின் கட்டுப்பாட்டில் இருந்த பெட்ரோல் டீசல் விலை நிர்ணயத்தை தளர்த்தியது யாரு? மன்மோகன் சிங் கவர்மெண்ட் தான், காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு தான்.
ம்.
ஆதார், GST போன்ற திட்டங்களை தொடங்கி வைத்தது யாரு? அதே அரசு தான். உங்கள் பணம் உங்கள் பையில் அப்படின்னு இந்த டைரக்ட் பெனிஃபிட்ஸ் டிரான்ஸ்பர் ஸ்கீமை கொண்டு வந்தது யாரு?
ம்.
இந்த ஜன்தன் திட்டத்தை கொண்டு வந்து வங்கிகள்ல கணக்கு திறந்து அவங்க போட்ட அடித்தளத்தின் மேல மேல்பூச்சாக செய்ய வேண்டிய பணிகளை துரிதப்படுத்தினார்கள் அப்படின்னு புரிந்து கொள்ளலாம். ஆனா ஜன்தன் அக்கௌண்ட் திறந்ததுன்னு பேசுறாங்கல்ல, அந்த ஜன்தன் அக்கௌண்ட் திறக்கிறதுக்கெல்லாம் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளை கிராமங்கள் தோறும் கொண்டு போய் உருவாக்கி வச்சது யாரு?
ம். ஓகே.
காங்கிரஸ் தலைமையில தான்.
காங்கிரஸ் தான். காங்கிரஸ் இல்லாமல் இவர்களுக்கு ஆட்சி செய்வதற்கான வாய்ப்பும் சேவை செய்வதற்கான வாய்ப்பும் சீர்திருத்தங்களை கொண்டு வருவதற்கான வாய்ப்பும் இருக்கவே இருக்காதுங்கிறத மறைத்து காங்கிரஸை இழிவுபடுத்தி நேருல இருந்து ராகுல் காந்தி வரைக்கும் அனைவரையும் இழிவுபடுத்தி ஒரு ஆட்சியை நடத்துவதற்கு முயற்சி செய்திருந்தார்கள். ஆனா இந்த தீர்ப்புக்கு பிறகு அவர்கள் எப்படி செயல்படுவார்கள்ங்கிறது பார்க்கணும், இனிமேல் தான் பார்க்கணும்.
நீங்க சொன்னதிலிருந்து ஒரு கேள்வி எழுந்தது சார். இப்போ பொருளாதார கொள்கைகள்ல வந்து நரசிம்மராவ் மாற்றம் கொண்டு வந்தாரு. அதற்கப்புறம் இப்ப இருக்கிற வரைக்கும் கிட்டத்தட்ட காங்கிரஸ் ஆகட்டும், பாஜக ஆகட்டும் பொருளாதார கொள்கையில பெரிய மாற்றங்களை அவங்க ஒருத்தர் மேல ஒருத்தர் அதை டெவலப் பண்ணிட்டு போறாங்களே தவிர அடிப்படையில அதுல பெரிய வேறுபாடுகள் எதுவும் இருப்பதாக தெரியல. இருந்தாலும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதில் இல்ல நிலையான திட்டங்களை கொண்டு வருவதில் அதுல இன்னும் சிரமம் இருப்பதற்கு கூட்டணி ஆட்சி ஒரு பார்வையாக பார்க்கப்படுதில்லை சார். யதார்த்தத்துல பொது வெளியில அப்படியும் ஒரு கண்ணோட்டம் இருக்கத்தானே செய்யுது.
91க்கு பிறகு பொருளாதார சீர்திருத்தங்களை வேகமாக அரசுகள், இந்திய அரசு செயல்படுத்த தொடங்கியதற்கு பிறகு கிட்டத்தட்ட இந்திய அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய மிக மிக பெரும்பாலான கட்சிகள் அந்த திட்டங்களை ஏற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டன.
ம்.
அதற்குள்ள என்ன செய்வது அப்படிங்கிறதான் பார்க்குமே தவிர இடதுசாரி கட்சிகளை போல அதற்கு மாற்றான பொருளாதார கொள்கைகளை முன்வைக்கக்கூடிய நிலையில மிக பெரும்பாலான அரசியல் கட்சிகள் இல்லை.
ம்.
ஒன்று நிலங்களுக்கு சொந்தக்காரர்களுக்கு ஃபேவரபிளாகவோ அல்லது பெரிய தொழில் நிறுவனங்களுக்கு ஃபேவரபிளாகவோ செயல்படக்கூடிய கட்சிகளாகத்தான் மிக பெரும்பாலான கட்சிகள் இருக்கு அப்படிங்கிற உண்மையை நாம புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
இதற்கு மாறாக மாற்று பொருளாதார கொள்கைகளை பற்றி பேசியவர்களை அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு அனைவரும் இணைந்து செயல்பட்டார்கள் என்பதையும் நம்ம சேர்த்து புரிந்து கொள்ள வேண்டும்.
ம். ம்.
அவர்கள் பலவீனமாக்கப்பட்டதற்கு பிறகுதான் இந்த பாய்ச்சலான முன்னேற்றம் அப்படிங்கிறது வருது.
ம்.
இன்னும் 47க்குள்ள நூறாண்டு, India விடுதலை பெற்ற 100வது ஆண்டுக்குள்ள, நூற்றாண்டுக்கு முன்னாடி வளர்ச்சி அடைந்த India என்ற பெயருங்கிறதுக்கு அந்த பெயர்ல தான் நாங்க செயல்படுவோம், அடுத்த 25 ஆண்டுகள் கடமைகளையே நீங்கள் புரிய வேண்டும், உரிமைகளை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி வலியுறுத்தி வருவதன் காரணமும் இதுதான்.
ம்.
நீங்க உரிமைகளை பற்றி பேசும் கட்சிகளை டெசிமேட் பண்ணிட்டு, செயல்பட விடாமல் முடக்கிவிட்டு, பெருநிறுவனங்களை சார்ந்த பொருளாதார கொள்கைகளை முன்னெடுக்கக்கூடிய, வேகமாக முன்னெடுக்கக்கூடிய, அதற்கு தடையாக இருக்கக்கூடியவர்களை அடக்கி ஆளக்கூடிய ஒரு அரசியலை முன்வைத்து அவர்கள் செயல்பட தொடங்குகிறார்கள் அப்படிங்கிறது தான் இன்றைய அரசியலை பார்க்கும்போது தெரியும்.
ம். ம்.
அது உள்ளுக்குள்ள நிறுவனங்களுக்கு இடையில, பெரு நிறுவனங்களுக்கு இடையிலான முரண்பாடுகள், சிறு சிறு வேறுபாடுகள், முரண்பாடுகள், கட்சிகளுக்கு இடையில இருக்கக்கூடிய தனி மனித விரோதங்கள் அல்லது வேறுபாடுகள், கொள்கை ரீதியான சிறு சிறு வேறுபாடுகள், இவையெல்லாம்
முரண்பாடு. ம்.
ஆட்சியில நிர்வாகத்துல சில சில ஏற்ற இறக்கங்களை கொடுக்கும்.
ம்.
மற்றபடி போகும் திசை வந்து பெரும்பாலும் ஒரே மாதிரியான திசை தான். அதனால அது கூட்டணி ஆட்சியா தனி கட்சி ஆட்சியா அப்படிங்கிறதெல்லாம் பத்தி கவலைப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை.
ம்.
ஆனா அது போன்ற பிரச்சாரங்களின் மூலமாக அவர்கள் வந்து வேறு செய்திகளை சொல்வதற்கு முயற்சி செய்யறாங்க. இப்போது ராகுல் காந்தி அவர் ஒரு கொள்கை ரீதியாக திருப்பு முனையாக காங்கிரஸ் கட்சியை வழிநடத்தும் ஒரு நிலையில கார்கேயை தலைவராக கொண்டு அவருக்கு பக்கபலமாக ராகுல் காந்தி பேசக்கூடிய பேச்சுக்கள் காங்கிரஸ் கட்சி கடந்த காலங்களில் செயல்படுத்திய பல்வேறு பொருளாதார கொள்கைகளை மறுபரிசீலனை செய்து மாற்றிக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறது என்ற உணர்வை மக்களிடத்துல கொடுக்குது.
ம். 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 ம்.
சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் காங்கிரசுக்குள்ள ஒரு மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. பிரியங்காவும் ராகுல் காந்தியும் கார்கேயும் அதற்கு ஒரு வடிவம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியுது.
ராகுலும். ம்.
ஆனா அவர்கள் கட்சிக்குள்ளேயே அதற்கு எதிரான கருத்துக்களும் இருக்கும். காங்கிரஸ் வந்து ஒரு பேர் இயக்கம், அவங்க சீட்டு ஜெயிக்கிறாங்களா இல்லையாங்கிறது வேறு விஷயம், ஆட்சிக்கு வராங்களா இல்லையாங்கிறது வேறு விஷயம்.
ம்.
ஆனா அது ஒரு பேர் இயக்கம், பல்வேறு கருத்துக்களை கொண்ட அரசியல் ரீதியான சக்திகள் காங்கிரஸ் கட்சிக்கு உள்ளே இருந்து செயல்பட்டு கொண்டே இருக்கின்றன.
ம். ம்.
இப்போ சமீப காலத்துல அந்த இளைஞர்கள் உள்ள வந்தாங்கல்ல,
ம்.
கன்னியாகுமார், அப்புறம் குஜராத்ல
கன்னியாகுமார். சஸ் அவர் கட்சியில இணையல. ஆனா அத சப்போர்ட் பண்ணாரு.
அவர் எம்எல்ஏவாக இருக்கிறதுனால இண்டிபெண்டா நின்னதுனால அவர் இணையாம இருந்தாரு.
எஸ், எஸ்.
அதற்கு பிறகு இணைந்துட்டார்னு நினைக்கிறேன்.
ம்.
போன சட்டமன்ற தேர்தலின் போது இணைஞ்சிட்டாரு.
ம்.
ஒரு தலித் ஃபேஸ் ஆஃப் குஜராத், அவர் வந்து காங்கிரஸ் கட்சியோட தான் தன்னை இணைத்து கொண்டு பணியாற்றுகிறார்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல இருக்கக்கூடிய சமத்துவத்தின் மீது ஈடுபாடு கொண்டவர்களும் சமூக நீதி மீது ஈடுபாடு கொண்டவர்களும் காங்கிரஸோடு தன்னை இணைத்துக் கொண்டு செயல்படுகிறார்கள். திமுக, சமாஜ்வாதி கட்சி, தேசியவாத காங்கிரஸ் போன்ற தேஜஸ்வியோட ஆர்ஜேடி, இந்த மாதிரி கட்சிகளும் காங்கிரஸோடு தங்களை இணைத்து கொண்டு ஒரு அரசியல் ரீதியான அணியாக ஒரு மாற்று பொருளாதார மாற்று அரசியலை முன் வைக்கக்கூடிய முயற்சியாக அந்த India கூட்டணியை அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு அணியாக உருவாக்க முயற்சி செய்தார்கள், உருவாக்கி இருக்கிறார்கள்.
ம்.
ஆட்சிக்கு வரலங்கிறது வேற, உருவாக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது.
ம்.
அதுல திரும்பவும் வலதுசாரி பாதையில இழுத்துட்டு போறதுக்கு சிலர் முயற்சி செய்யலாம். அது சரியாக வரலன்னா வெளியேறவும் செய்யலாம்.
ம்.
அந்த அணிகளின் மறுசேர்க்கை அப்படிங்கிறது இடது வலதாக தொடர்ந்து ஒரு மாற்றம் பெற்று கொண்டு வருகிறது அப்படின்னு தான் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது.
ம். அவர்களுடைய பாதை ஒண்ணுதான். ஆனா அதுல எடுக்கக்கூடிய அப்ரோச்சஸ் அதுல வந்து கூட்டணியா இருந்தாலும் சரி, தனித்து பெரும்பான்மையோடு இருந்தாலும் சரி, அது பெரிய விஷயம் இல்லைன்னு சொல்ல வரீங்கன்னு புரியுது சார். மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. நேயர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு ஜென்டாக்ஸ்ல சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி, நன்றி ராம்குமார்.